ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு சாப்டரில் 13வது sum எடுத்துக்காட்டு sum பார்க்குறோம். சரியா? இப்போ நம்ம வந்து இதுவரை என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த கடனாளிகள் கணக்கு பார்த்தோம், கடனாளிகள் கணக்கு பார்த்தோம், அப்புறம் வந்து மொத்த கடனாளிகள் கணக்கு பார்த்தோம். அதுக்கடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கும் கடனாளிகள் கணக்கும் ரெண்டு சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம வந்து இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம பார்க்குறோம், பின்வரும் விவரங்களிலிருந்து மொத்த விற்பனையை கணக்கிடவும். 2017 ஏப்ரல் 1 அன்று கடனாளிகள். அப்போ இது என்ன கணக்கு? கடனாளிகள் கணக்குன்னு தெரியுதா நமக்கு? அப்போ மொத்த இருப்புக்கீழ் மொத்த தொடக்கம் எந்த பக்கம் வரும்னு சொல்லியிருக்கோம்? பற்று சைடு. Very good. அப்போ இதுவும் பற்று சைடு வருது. 2017 ஏப்ரல் 1 அன்று பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வரும்? அதுவும் பற்று பக்கம்தான் வரும். ஓகேயா? அடுத்து 2018 மார்ச் 31 அன்று பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எந்த பக்கம் வரணும்? வரவு சைடு. அடுத்து 2018 மார்ச் 31 அன்று பற்பல கடனாளிகள் எந்த பக்கம் வரும்? வரவு சைடு. அப்போ இது ஃபஸ்ட்டு தெரியுதா? மொத்த கடனாளிகள் கணக்கும் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்குலையும் தொடக்கம் வந்து பற்று பக்கமும் இறுதி இருப்பு வரவு சைடு ரெண்டு பக்கம் வரும்னு தெரிஞ்சுக்குங்க. அடுத்து நம்ம செகண்ட் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்ற ரொக்கம், கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம். இது கடனாளிகள் கணக்கு. ஓகே, அப்போ பெற்ற ரொக்கம் சொல்கிறது கடனாளிகள் கணக்குலேருந்து பெற்ற ரொக்கம் எந்த சைடு வரும்? வரவு சைடு. அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுக்கு பெற்ற ரொக்கம் எந்த பக்கம் வரும்? அதுவும் வரவு சைடு தான் வந்துச்சு. ஓகேயா? அப்போ அதுவும் வரவு சைடு. அதுக்கடுத்து என்ன பார்க்குறோம்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. இப்போ இதில் தான் நமக்கு இருக்குது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு. பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் எந்த பக்கம் வந்துச்சு மறுக்கப்பட்டது? எந்த பக்கம் வந்துச்சு? வரவு சைடு வந்துச்சு. ஆனால் பற்பல கடனாளிகள் கணக்கில் கடனாளிகள் கணக்கு பார்த்தோம் பார்த்தியா? மொத்த கடனாளிகள் கணக்குன்னு சொல்லி பார்த்தோமா? அதில் போய் இந்த ஃபார்மேட்டை போய் பாருங்களேன். அதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். பற்று பக்கம் பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ மறுக்கப்பட்ட மாற்றுச்சீட்டு அப்படின்னு வந்தாலோ அப்போ அது எத்தனை இடத்துல வரணுமா? ரெண்டு இடத்துல வரணும்.
இப்போ புரியுதா? இப்போ மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டதுன்னு கேட்டிருந்தாலோ பெறப்பட்டது பெற்றதுன்னு கேட்டிருந்தாலோ ரெண்டுமே ஓகே. அப்போ இது ரெண்டுமே என்ன செய்யும், நமக்கு ரெண்டு இடத்துல வரும். ஒன்று எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வரவு சைடும் கடனாளிகள் கணக்கில் பற்று சைடும் வரும். ஓகே, அப்போ நீ என்ன செஞ்சிடணும் அப்படின்னா இதில் ஒரு இன்ட்டு போட்டு வச்சிரு, ஒரு டாட் போட்டு வச்சிரு. அப்போ டாட் போட்டு வைக்கும்போது உனக்கு மறக்காது, ரெண்டு இடத்துல நம்ம அதை யூஸ் பண்ணணும்னு. இது பற்று பக்கமும் வரும், வரவு பக்கமும் வரும். பற்று பக்கம் வந்துச்சுன்னா பற்பல கடனாளிகள் கணக்கு, வரவு சைடு வந்துச்சுன்னா அது எந்த சைடு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு. அதுக்கடுத்து விற்பனை திருப்பம்னு கேட்டிருக்காங்க. விற்பனை திருப்பம் எந்த பக்கம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு சைடு வரும். ரொக்க விற்பனைன்னு கேட்டிருக்காங்க. நான் சொல்லி கொடுத்த மாதிரி மொத்த விற்பனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொக்க விற்பனை ப்ளஸ்ஸு கடன் விற்பனை, அப்போ ரெண்டையும் டோட்டல் பண்ணால் வரும். இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்ச பிறகு தான் வரணும். இப்போ உனக்கு இதை ஃபுல்லாக நான் எது எது எந்த பக்கம் பற்று பக்கம் வரவு பக்கம் சொல்லிட்டேன். இதெல்லாம் விட ரொம்ப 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 முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம என்ன செய்யக்கூடாது, மொத்த கடனாளிகள் கணக்கை போட்டுட்டு பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு போடக்கூடாது. ரெண்டு சேர்ந்து கேட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு எதை போடணும்ப்பா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கை போட்டுட்டு அதில் வரும் பற்றி ஆன்சரு, அந்த ஆன்சரை கொண்டு வந்து நம்ம என்ன எழுதணும், மொத்த கடனாளிகள் கணக்கில் எழுதணும். ஸோ நம்ம வந்து எப்போவுமே இது மாதிரி ரெண்டு சேர்ந்த கணக்கு, இது வந்து கண்டிப்பாக 5 மார்க்கில் வரும். எப்போவுமே எதில் வரும், 5 மார்க்கில் வரும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்குன்னு சொல்லிட்டு 2 மார்க்கும், மொத்த கடனாளிகள் 2 மார்க்கும், மொத்த விற்பனை கேட்டிருக்காங்களா அது 1 மார்க்கு. மொத்தம் இந்த கணக்கு எத்தனை மார்க்கில் வரும் அப்படின்னா 5 மார்க்கு கணக்கில் வரும். ஓகே, இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவாக பிரித்து கொடுத்துட்டேன். இப்போ நம்ம அது வந்து சம்மை நான் வந்து உனக்கு போட்டு காட்டுறேன். போட்டு காட்டும்போது இன்னும் தெளிவாக உனக்கு புரியும். ஓகே, இப்போ போடலாமா? ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கேன், எடுத்துக்காட்டு 13வது sum பார்த்துட்ருக்கோம். பேஜ் நம்பர் 18வது பக்கம் இருக்குது. ஓகேயா, இது பற்றுக்கள் பக்கம், இது வரவு பக்கம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மொதல் எடுத்தோன்னே என்ன போடணும், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கு போடணும். ஃபஸ்ட்டு பார்க்குறோம் கணக்கில் 2017. ரொம்ப கவனமாக பார்க்கணும். நம்பரை என்ன செஞ்சுருவோம், ரெண்டுமே பற்று பற்றுன்னு இருக்கா டக்குன்னு எடுத்துகிட்டு கடனாளிகள் நம்பரை போட்டுருவோம். அதனால் கணக்கை நிதானமாக வாசித்து அந்த அமௌண்ட்டை கரெக்டாக போடணும். இது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பார்க்குறோம். அதோட நம்பர் எங்கே இருக்குது, செகண்டாக இருக்குது, அப்படி தானேம்மா? அப்போ 2017 ஏப்ரல் 1 அன்று பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு 40,000.
எழுதியாச்சா? அதுக்கடுத்து என்ன இருக்குது? கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம். அதுக்கடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டுக்குரிய ரொக்கம் பெற்றது. அப்போ நம்ம எதை எடுக்கணும்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டை தான் எடுக்கணும். சரியா? அப்போ அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தால் புரியும். பெற்ற ரொக்கம், பெற்ற ரொக்கம் எவ்வளோ இருக்குது? 90,000 இருக்குது. ஸோ நான் அந்த 90,000 எடுத்து எழுதுகிறேன். எடுத்தாச்சா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டதில் ஒரு டாட் வச்சுருக்கோம். என்ன, எப்படி ஒரு டாட் வச்சுருக்கோம்? அது ரெண்டு இடத்துல வரும்னு சொல்லியிருக்கோம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பக்கத்தில் வரவு சைடு, அப்புறம் வந்து மொத்த கடனாளிகள் கணக்கில் பற்று சைடு வரணும். அப்போ கடனாளிகள் போட்டு பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எவ்வளோ போடணுமா? கரெக்டாக 10,000. சரியா? இந்த இடத்துல நான் 10,000 போட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குற, விற்பனை திருப்பம்னா எதில் வரும்? மொத்த கடனாளிகள் கணக்கில் வரும், பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கணக்கில் வராது. ஓகே, அதுக்கடுத்து பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறக்கப்பட்டது 30,000 கொடுத்துருக்காங்க. அந்த 30,000 எடுத்து எழுதுகிறோம். எழுதியாச்சா? இப்போ வேறு ஏதாவது இருக்கான்னு பார்க்குறோம். வேறு எல்லாமே எதுவுமே இல்லை. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? ஒரு 3 லைன் விட்டு நான் வந்து கோடு போடுறேன். இதே லைனை வந்து இந்த பக்கமும் போடுறேன். போட்டாச்சா? இப்போ இதை டோட்டல் போடும்போது 90,000 10,000 1,00,000 1,30,000. அதே ஆன்சரை கொண்டு வந்து இங்கே 1,30,000 போடுறேன். ஓகே, அப்புறம் இங்கே 1,30,000, இங்கே 40,000 இருக்குது. அப்போ மைனஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்குமா? 90,000 கிடைக்குது. இந்த 90,000க்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கிற. உனக்கு சொல்லியிருக்கேன், ரெண்டு பக்கமே கடனாளிகள் தான் போடுவோம். ஓகேயா? அப்போ இந்த இடத்துல போடும்போது கடனாளிகள் இங்கே என்ன எழுதுவோம்ப்பா? பெறப்பட்டது, அப்படி தானே? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது. ஓகேயா? இப்போ இங்கே 90,000 போட்டாச்சு. இப்போ ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்த கடனாளிகள் கண்டுபிடிக்கணும். இப்போ மொத்த கடனாளிகள் கண்டுபிடிப்போமா? ஓகே, இப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? மொத்த கடனாளிகள் கணக்கு கண்டுபிடிக்கணும். அதே தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து கணக்கை வாசிக்கிறோம். கடனாளிகள் எதில் இருக்குமா? பற்று சைடு இருக்கா? அப்போ இருப்புக்கில் கொண்டு வரப்பட்டது எவ்வளோ அமௌண்ட்டு? 1,50,000.
1,50,000. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, அதுக்கடுத்து கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம். கடனாளிகளிடமிருந்து பெற்ற ரொக்கம். பெற்ற ரொக்கம்னு சொன்னாலே எந்த பக்கம் வரணும்னு சொல்லியிருக்கோமா? ரெண்டுக்குமே வரவு சைடு தான் வரும். சரியா? பெற்ற ரொக்கம் எவ்வளோ போட்டிருக்கோம்? 3,90,000. ஓகேயா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? விற்பனை திருப்பம். விற்பனை திருப்பம் எவ்வளோ இருக்குது? 40,000. ஓகேயா? 40,000 போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு டாட்டு வச்சுருக்கோமா? அப்போ வந்து விற்பனை திருப்பத்தை எழுதியாச்சு. பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. சரியா? ஓகே. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது. அப்போ இருக்கா? அப்போ அந்த பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது ஒரு டாட் வச்சுருக்கோம். அப்போ அது எத்தனை இடத்துல வரும்னு பார்க்குற ரெண்டு இடத்துல வரும். ஓகே. என்னென்ன இடம்னு சொன்னோம்? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டில் வந்து மறுக்கப்பட்டது வரவு சைடும், இதில் வந்து என்ன செய்யும்பா? பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு மறுக்கப்பட்டது பற்று பக்கமும் வரும்னு சொன்னோம். அப்போ இந்த அமௌண்ட்டு 10,000 என்ன செய்யணுமா? இந்த பக்கமும் எழுதணும். ரெண்டு சைடு எழுதியாச்சா? முடிஞ்சிச்சா? அதுக்கடுத்து லாஸ்ட்டாக என்ன எழுதணும்? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது எவ்வளோ அமௌண்ட்டு? 1,30,000. அப்போ அந்த 1,30,000 எழுதிடுவோமா? ஓகே. இப்போ நம்ம என்ன செய்யணும்ப்பா? போட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான் என்ன சொன்னேன் கணக்கு ஆரம்பிக்கும் போது, இதோட ஆன்சர் வந்து நமக்கு வந்து மொத்த கடனாளிகள் கணக்கில் எடுத்துக்குவோன்னு சொன்னோமா? அப்போ கடனாளிகள் அப்படின்னு வந்திருக்கு, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது. அப்போ நம்ம வந்து மொத்த கடனாளிகளில் நம்ம அப்படி ஒரு இது படித்தோமா? வங்கி பெற்றது, வங்கி ரொக்கம் பெற்றது எந்த பக்கம் வரும்னு பார்த்தோம்? வரவு சைடு வரும்னு பார்த்தோமா? அப்போ பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெற்றது எந்த பக்கம் வரும்னு பார்த்தோம்? வரவு சைடு வரும்னு பார்த்தோம். அப்போ மறுக்கப்பட்டது பற்று சைடு வரும்னு பார்த்தோம். அப்போ மறுக்கப்பட்டதை நம்ம போட்டுட்டோம், கணக்கில் இருந்துச்சு அதை எடுத்து போட்டுட்டோம். அப்போ பெறப்பட்டதுன்னு சொல்கிறது இங்கே கணக்கில் இருக்குல்ல, நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல 90,000. அதை என்ன செய்யணும்ப்பா? இந்த சைடில் போடுறோம். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பெறப்பட்டது எவ்வளவுமா? 90,000. இது கண்டிப்பாக எழுதணும். இந்த பக்கம் இருக்கிறத இந்த பக்கம் எழுதணும். அதாவது பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு பக்கம் இருக்கிற ஆன்சரை கொண்டு வந்து நம்ம மொத்த கடனாளிகள் கணக்கில் எழுதணும். சரியா? அதே மாதிரி கணக்கில் வந்து மறுக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து ரெண்டு இடத்துல வரும். நல்லா நல்லா பார்த்தீங்கன்னா கணக்கு ரெண்டே அந்த ஃபார்மெட்டை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு வந்து பெறப்பட்டது மறுக்கப்பட்டது அது ரெண்டுமே ரெண்டு இடத்துலையுமே வருது, அப்படி தானே? அப்போ கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இப்போ நம்ம டோட்டல் பண்ணி பார்க்கலாம், எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். அதுலேருந்து என்ன செய்கிறோம்? ஒரு கோடு போடுறோம்.
இப்போ கோடு போட்டாச்சா? இப்போ டோட்டல் எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்னு பார்க்குறோம். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியுது எந்த பக்கம் அதிகமாக இருக்குப்பா, வரவு சைடில் தான் அதிகமாக இருக்குன்னு தெரியுது. ஓகே, இப்போ இதை ஃபுல்லாக டோட்டல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா 6,50,000 கிடைக்கிது. ஓகே, இதே அமௌண்ட்டை கொண்டு வந்து நம்ம இந்த பக்கம் எழுதிடுறோம். எழுதியாச்சா? அதுக்கடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பக்கம் டோட்டல் எவ்வளோ இருக்குமா? 1,60,000. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கணக்கை போட்டு பார்க்குறோம். 6,50,000-ல் இருந்து 1,60,000 மைனஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இது எடுத்துக்காட்டு கணக்கு தானே, நம்ம அப்படியே ஆன்சரை பார்த்து எழுதிடுறோம். அப்படி நீ போட்டேன்னா உனக்கு நிறைய மிஸ்டேக் வந்துடும். உனக்கு அந்த டோட்டல் போட வராது எக்ஸாம் டயத்தில். எப்போவுமே நீ எந்த கணக்காக இருந்தாலும் போட்டு போட்டு பார்த்தாலே என்ன செஞ்சிடும், ஈஸியாக வந்துடும். 3 ஜீரோக்கு 3 ஜீரோ போட்டாச்சு, இங்கே ஒரு 0 போட்டாச்சு, இங்கே 5 இருக்குது, கீழே 6 இருக்குது. அப்போ என்ன செய்யணும்ப்பா, 15ன்னு போட்டுரும். அப்போ இந்த இடத்துல இருக்கிறத 5ஆக மாற்றிடும். 15ல் 6 போக எவ்வளவு, 9. ஓகேயா? அதுக்கடுத்து 5ல் 1 போக 4. இப்போ ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,90,000 கிடைக்கிது. இதை வந்து நான் எழுதுகிறேன், 4,90,000. ஒரு பாக்ஸ் போட்டுறேன். அப்போ இதுக்கு பேர் என்ன எழுத சொல்லியிருக்கேன் நினைவு இருக்கா உங்களுக்கு? விற்பனை கடன். இதுக்கு பேர் என்ன சொல்லப்பா, கடன் விற்பனை அப்படி தானே சொல்லுவோம். இப்போ இதுக்கு பேர் என்ன எழுதுகிறோம், கடன் விற்பனை. ஓகே, இப்போ கணக்கு முடிஞ்சிருச்சா? முடியலை, இன்னும் ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? கணக்கில் ரொக்க விற்பனைன்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம டச் பண்ணவே இல்லை. அப்போ ரொக்க விற்பனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், ரொக்க விற்பனை ப்ளஸ் கடன் விற்பனை ரெண்டையும் ஆட் பண்ணணுமா? இப்போ நம்ம அதை போட்டு பார்ப்போமா? அதுக்குள்ளே ஃபார்முலா என்ன சொல்லுங்கள். ஓகே, மொத்த விற்பனை கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும், ரொக்க விற்பனை ப்ளஸ் கடன் விற்பனை. இப்போ மொத்த விற்பனைக்கு ரொக்க விற்பனை கணக்கிலேயே கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 லட்சம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ளஸ் கடன் விற்பனை நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 4,90,000 கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ரெண்டையும் கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? மொத்த விற்பனை கிடைக்கும். அப்போ மொத்த விற்பனை எவ்வளோ கிடைக்குதுமா? 6,90,000. ஒரு பாக்ஸ் போட்டேன்னா இந்த கணக்கு முடிஞ்சிரும். இதோட இந்த கணக்கு முடியுது. இப்போ மொத்த விற்பனை கண்டுபிடிச்சாச்சு. Okay student, thank you.